bagavan அறக்கட்டளை சார்பாக பள்ளி மாணவ மாணவிகள் மனதில் பசுமையை விதைக்கும் விதமாக மரக்கன்றுகள் வழங்கும் நிகழ்வும், மேலும் மாணவ மாணவிகளிடம் சிறு சேமிப்பு குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக சேமிப்பு பெட்டகம் வழங்கும் நிகழ்வும் மற்றும் அவர்களின் கல்விக்கு பயன்படும் விதமாக எழுது பொருட்கள் மற்றும் பாட நோட்டு வழங்கும் நிகழ்வும் நடைபெற உள்ளன. அனைவரையும் வருக வருக என்று அன்போடு அழைக்கின்றோம்.
தெரியல, யாரும் சொல்லல. நாங்க சொல்றோம், சொல்லட்டுமா? சொல்லட்டுமா? எதுக்கு வந்திருக்கோம்னு? நாங்க சொல்றதெல்லாம் நீங்க செய்வீங்களா? செய்வீங்களா? Very good. இந்த சவுண்ட் தான் வேணும். ஏன்னா சாப்பிட்டதுக்கு அப்புறம் எல்லாரும் தூங்கி போயிடுவோம். நாங்க எல்லாமே தூங்கிடுவோம் சாப்பிட்டதுக்கு அப்புறம். இப்படி எல்லாம் சவுண்டா, அதான் இப்படி எல்லாம் சவுண்டா நாங்க பேசவே மாட்டோம். ஆனா நீங்க எவ்வளவு பிரிஸ்கா பேசுறீங்க சாப்பிட்டுட்டு. அதுலயே இன்னொரு விஷயம் பண்ணலாமா? பிரிஸ்கா பண்ணலாமா? ரெண்டு விஷயம் இன்னைக்கு நம்ம ரெண்டு விஷயம் இன்னைக்கு நம்ம பண்ண போறோம், சரியா? என்னன்னு சொல்லட்டுமா? ஒண்ணு வந்து மரக்கன்று வைக்க போறோம். நல்ல விஷயமா கெட்ட விஷயமா? நல்ல விஷயம் தானே? வைக்கலாமா? எல்லாரும் சேர்ந்து வைக்கலாமா? அப்பமா எல்லாரும் சேர்ந்து. ஆனா வைக்கிறது மட்டும் இல்ல, அதுக்கு என்ன பண்ணணும்? எப்பெல்லாம் தண்ணி ஊத்தணும்? நீங்க தண்ணிய மொண்டு பைப்ப புடிச்சு மொண்டு ஊத்தணும்லாம் அவசியம் இல்ல. எப்ப தெரியுமா ஊத்தணும்? மத்தியானம் சாப்பிடுவீங்கல்ல, சாப்பிட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணுவீங்கல்ல, தட்டு கழுவீங்கல்ல, டிஃபன் பாக்ஸ் கழுவீங்கல்ல, அந்த தண்ணிய கொண்டு போய் ஊத்துனாலே போதும், சரியா? சரி, இப்ப லீவ் வந்துருமே, அப்ப என்ன பண்ணுவீங்க? அப்ப என்ன பண்ணுவீங்க? யோசிச்சீங்களா? ஊத்துவோம். Very good. யாரெல்லாம் இந்த ஊரை கிளாப் பண்ணலாம், கிளாப் பண்ணுங்க. யார் எல்லாருமே இந்த ஊர் தானே? எல்லாருமே இந்த ஊர் தானே? ஊத்தலாம் இல்லையா? தாராளமா ஊத்தலாம். அப்ப எல்லாருமே வந்து என்ன பண்ணணும்? நாங்க இந்த ஒரு மாசம் லீவு, ஒன்றரை மாசம் லீவ் முடிஞ்சு வந்து நாங்க திரும்ப இங்க பாப்போம். பார்க்கும்போது அந்த செடி உங்களை விட பெருசா வளர்ந்துருக்கணும். பெட்டா பெட் கட்டுவோமா? பெட் கட்டலாமா?
ஆ சொல்லாம கேக்குறதுக்கு.
இல்ல, அவங்க ரொம்ப பிரிஸ்கா இருக்காங்க. அதனால என்ன சொல்றது தெரியாம ஆன்னு சொல்றாங்க. பதட்டத்துல வேற ஏதாவது சொல்லிடுவோமான்னு ஆன்னு சொல்றாங்க. ஊத்தலாமா தண்ணி?
ஊத்தலாம்.
நீங்க எப்படி ரெண்டு மாசம் கழிச்சு வளர்ந்துருக்கீங்களோ அதே மாதிரி அந்த செடியும் உங்களை விட ஹைட்டா வளர்ந்துருக்கணும், சரியா? இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? இன்னைக்கு நாங்க உங்க எல்லாருக்கும் உண்டியல் தர போறோம். உண்டியல் வச்சு என்ன பண்ணுவோம்? காசு சேர்ப்போம். காசு எப்படி சேர்ப்போம்? வீட்ல யாராவது ஒரு ஆளு சொல்லுங்க பாப்போம்.
அம்மா கிட்ட அம்மா சேர்த்துக்குவோம்.
அம்மா கிட்ட, தாத்தா பாட்டி கிட்ட, எல்லார்கிட்டயும் நீ காசு கொடு, காசு கொடு, காசு கொடு, காசு கொடுன்னு அடிச்சு புடிச்சு வாங்கணுமா? அப்படிலாம் கூடாது. அவங்க எப்பெல்லாம் குடுக்குறாங்களோ அப்பெல்லாம் காசு வாங்கி என்ன போடணும்? உண்டியல்ல போடணும், சரியா? இப்ப இந்த ரெண்டு மாசம் திருவிழா டைம் தான். திருவிழா டைம் தானே? அப்ப உங்களுக்கு நிறைய காசு கிடைக்கும். கிடைக்குமா? இந்த காசெல்லாம் வாங்கி எங்க போடணும்? இப்ப நாங்க தரப்போற உண்டியல்ல சேர்த்துட்டு வரணும், சரியா? உடனே ஒரு ரூபாய் தான் இருக்கு, ரெண்டு ரூபாய் தான் இருக்கு, அஞ்சு ரூபாய் தான் இருக்கு, இல்ல எனக்கு பத்து ரூபாய் கொடு, எனக்கு நூறு ரூபாய் கொடு, எனக்கு ஐம்பது ரூபாய் கொடு கேட்டு வாங்க கூடாது, சரி? ஆயிரம் ரூபாய் மேம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, உங்க புள்ள பூச்சியா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அவன் வந்து ஐம்பது ரூபாய் நூறு ரூபாய் வாங்க மாட்டான், எவ்வளவு வாங்குவான்? அப்ப நீங்க சேர்க்கிற ஒரே மாசத்துல சேர்க்கறத அவன் ஒரே நாள்ல சேர்த்துருவான், சரியா? வெரி குட். உனக்கு தனியா நான் ஸ்பெஷலா உனக்கு தரேன்டா. உன் பேர் என்னடா? யோகா. சரிடா, என் மைண்ட்ல நீ நின்னுட்டடா, சரியா? அந்த ஆயிரம் ரூபாய் வாங்கி என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? உண்டியல்ல போட்டு அந்த ஆயிரம் ரூபாய் என்ன பண்ணுவ? அம்மா அம்மா பாட்டி வாங்கி அம்மா பாட்டி கொடுக்கணும், சரியா? சோ நீங்க அந்த இந்த ரெண்டு மாசம் கழிச்சு அந்த உண்டியல்ல சேர்த்துட்டு வர பைசாவை ஸ்கூல்ல யாரெல்லாம் நிறைய சேர்த்திருக்கீங்களோ, அடிச்சு புடிச்செல்லாம் சேர்க்க கூடாது, தர்ற காசை உண்டியல போட்டு யாரெல்லாம் நிறைய சேர்த்திருக்கீங்களோ அவங்க வந்து உங்க மிஸ் கிட்ட சொல்லுங்க, உங்க மேம் கிட்ட சொல்லுங்க, சரியா? நாங்க அவங்களுக்கு தனியா ஸ்பெஷலா நாங்க உங்களுக்கு பிரைஸ் தருவோம், சரியா? சரியா? ஃபாலோ பண்ணலாமா? இந்த ரெண்டு விஷயத்தையும் செய்யலாமா? ஒண்ணு என்ன பண்ணணும்? இன்னைக்கு வைக்க போற செடிக்கு டெய்லி தண்ணி ஊத்தணும், சரியா? அடுத்து இன்னொரு விஷயம் என்ன பண்ணணும்? ஏன் உண்டியல்ல காசு சேர்க்கிறோம் அப்படின்னா, நாம எல்லாருமே சின்ன குழந்தைங்க. சின்ன குழந்தைங்க தான்டா இல்ல பெரிய பசங்களா? சின்ன குழந்தைங்க. நாம எப்படி சின்ன சின்னதுல இருந்து வளர்ந்துட்டு வரோமோ அதே மாதிரி நாம ஒரு ரூபாய், ரெண்டு ரூபாய், அஞ்சு ரூபாவும் சேர்க்கிற காசு எப்படி வரும்? அந்த உண்டியல் ஃபுல்லா வளர்ந்து நிறைய வரும், சரியா? நூறு ரூபாவா சேர்த்தது ஆயிரம் ரூபாவா மாறும், இருநூறு ரூபாவா சேர்த்தது ரெண்டாயிரம் ரூபாய் மாறும். சோ அப்ப கொஞ்சம் கொஞ்சமா வளரும். அந்த இதை வச்சு நீங்க தனியா போய் சமூகம் இதெல்லாம் செய்யணும்னு அவசியம் இல்லை. நீங்க சேர்க்கிறீங்கல்ல அந்த காசு, அதை வச்சு நீங்க வந்து சோசியல் ஒர்க் பண்ணலாம், சரியா? இல்ல நான் வெளியில எல்லாம் நான் போய் செய்ய மாட்டேன், நாம வெளியில எல்லாம் போய் செய்ய வேணாம். அம்மா அப்பா இருக்காங்களா? தாத்தா பாட்டி இருக்காங்களா? சித்தி சித்தப்பா இருக்காங்களா? மாமா அத்தை இருக்காங்களா? உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டா நீங்க சேர்த்து வச்சிருக்கீங்கல்ல அந்த பைசாவை கொடுத்து நீங்க உதவி செய்யலாம், சரியா? உண்டியல்ன்றது உதவி செய்யக்கூடிய ஒரு சாதனம், சரியா? எப்பெல்லாம் யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு எல்லாம் என்ன பண்ணணும்? நம்ம கிட்ட இருந்தாதான் நாம என்ன பண்ண முடியும்? கொடுத்து உதவ முடியும், சரியா? அதனால நீங்க சின்ன வயசுல இருந்தே சேர்த்து பழகணுங்கிறதுக்காண்டிதான் நாங்க இன்னைக்கு உங்களுக்கு உண்டியல் தரோம். அந்த உண்டியல் மட்டும் இல்லாம நீங்க எழுதி பழகுறதுக்கு நோட்டும் பேனாவும் இந்த bagavan அறக்கட்டளை சார்பா உங்களுக்கு கொடுக்க போறாங்க, சரியா? அதை வாங்கி அந்த நோட்ல நோட்டு பென் இருக்கு இல்லையா, நீ டேட் போட்டு எவ்வளவு நாள் எவ்வளவு காசு சேர்த்திருக்கேன்னு எழுதிட்டு வா.
நீ உண்டியல திறந்து திறந்து எடுக்கணும்னு அவசியம் இல்ல. அந்த நோட்ல எழுதிருக்கிறதே என்ன வந்துரும், உனக்கு நீ எவ்வளவு சேர்த்திருக்கேன்றது தெரிஞ்சிரும். சரியா? பண்ணலாமா? பண்ணலாமா? நீங்க பண்றீங்களா இல்லையாங்கிறத உங்க ஹெச்எம் மூலமா நாங்க வாட்ச் பண்ணுவோம். சரியா? யாரெல்லாம் நிறைய சேர்த்திருக்கியோ ஸ்கூல் வரும்போது உங்களுக்கு ஸ்பெஷலா ஒரு பிரைஸ் உண்டு. சரியா? நாங்களே நாங்களே வந்து கொடுப்போம். ஓகேவா?
சரி, பண்ணலாம்.
பண்ணலாமா? Wish you all the best. Okay?
Thank you.
சாப்பிட்டீங்களா? நான் சொல்ல நினைச்சது மேமே சொல்லிட்டாங்க. ஃபர்ஸ்ட் நல்லா கிளாப் பண்ணிக்கோங்க. இந்த கிளாப் வந்து உங்களுக்கு சரியா? இவ்வளவு நேரம் அமைதியா நல்லா சலசலப்பா பேசிட்டு தான் இருந்தீங்க. பட் நல்லா பிள்ளையா இருந்தீங்கல்ல. அப்புறம் முக்கியமான மேம் நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டேன். இதெல்லாம் ரூல்ஸ் ஸ்கூல்ல மேம்னு சொல்றது
இல்ல.
எல்லாருமே மேம் தான் சொல்லணும், சரியா? அது ஒரு நல்ல பழக்கம். ஏன்னா அதை நம்ம காலேஜ்ல போய் மாத்திக்கிட்டு இருக்கோம். பட் நீங்க இங்கேயே மாத்திட்டீங்களா? சோ அந்த கிளாப். அடுத்து திரும்பி கிளாப் பண்ணுங்க. இந்த கிளாப் வந்து இவங்க எல்லாத்துக்கும், சரியா? இவங்க எல்லாரும் அவங்களோட வேலையெல்லாம் விட்டுட்டு உங்களுக்காக இன்னைக்கு வந்திருக்காங்களா? அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கலாமா? பகவான் அறக்கட்டளைக்கு மத்த எல்லாருக்குமே நன்றி சொல்லிக்கலாமா? நன்றி சொல்லுங்க. ஏன் இந்த நன்றினா, இவங்க உங்களுக்காண்டி இன்வெஸ்ட் பண்ணி உங்களுக்கு நோட்டு புத்தகம் தர போறாங்களா? அதை இப்போ நல்ல பிள்ளையா வாங்கிட்டு போட்டோக்கு போஸ்ட் கொடுத்துட்டு வீட்டை போய் கடாசக்கூடாது, சரியா? அது நல்லபடியா என்ன பண்ணணும், பத்திரமா வச்சுக்கிட்டு அதையும் தூக்கி பத்திரமா வச்சிடக்கூடாது. எழுதி பாக்குறது எல்லாம் யூஸ் பண்ணணும். இந்த எரேசரை வந்து இது பண்றது, உடைக்கிறது அதெல்லாம் பண்ணக்கூடாது. அடுத்த மொத்தத்தை கொடுக்க கூடாது. உங்க உங்களுக்கு கொடுத்ததை பத்திரமா கொண்டு போங்க. உங்களுக்கு இல்லைன்னா உங்க வீட்டுல உள்ளவங்களுக்கு கொடுங்க, சரியா? நல்லபடியா யூஸ் பண்ணுவோமா அதை? அடுத்து மரக்கன்று சொன்னாங்களா? ஏன் மரத்தை வைக்கணும் முதல்ல? ஏன் மரம் வைக்கணும்?
நல்லா தரும்.
ஆஹ் மேல தரும் வேற,
நல்லா தரும். மழை வரும்.
பழம் தரும் வேற, மழை வரும் வேற, காத்து வரும்.
மழை வரும். காற்று வரும்.
அப்ப மரத்தை பத்தி எல்லாம் தெரிஞ்சிச்சுல? அப்ப நீங்க எல்லாருக்கும் ஒரு முன்னு தராம இருக்கலாமா? அவங்க அத்தை செக் பண்ணாலும் வழி சொன்னாங்கல்ல. நீங்க இது மாதிரி நிறைய ஸ்கூல்ல பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சோ நீங்க என்ன பண்ணணும், உங்க ஸ்கூல் தான் கெத்துன்னு காட்டணும். என்னது ஃபர்ஸ்டா இருக்கணும். உங்க ஸ்கூல் நல்லபடியா வளர்த்து ஃபர்ஸ்டா இருக்கணும். சோ பத்திரமா பாத்துக்கிட்டீங்களா? அடுத்து என்ன தெரியும் சொன்னாங்க?
வேற வந்து
ஆஹ் உண்டியல். உண்டியல் எவ்வளவு பேத்துக்கு எல்லாருக்கும் பிடிக்கும் தானே? பிடிக்குமா பிடிக்காதா? உண்டியல் எவ்வளவு காசு என்ன பண்ணணும்? சேர்த்து வச்சுட்டு நாங்க இந்த காலத்துல இந்த வயசுல பண்றதை நீங்க இந்த வயசுல யோசிக்கிறீங்க. சீரியஸ்லி அவங்க சொன்னாங்கல்ல, உண்டியல்ல என்ன பண்ணணும், அப்பா அம்மா கிட்ட குடுக்குறப்ப வாங்கிக்கணும். பாட்டி தாத்தாலாம் கண்டிப்பா கொடுப்பாங்க. இப்ப திருவிழால வரப்போதா எல்லாரும் காப்பு கட்டிடுவீங்க. சோ திருவிழால வந்தா காசு கொடுப்பாங்களா? அதுல உங்க செலவு போக மிச்சத்தை என்ன பண்ணணும், சேர்த்துக்கணும். அப்பா பாக்கெட்ல எடுத்தெல்லாம் வைக்க கூடாது. அம்மா கடை டப்பா இருக்கிறதெல்லாம் வீட்டுக்கு எடுக்க கூடாது, சரியா? யார் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது? உங்க வாழ்க்கையில ரொம்ப பிடிச்சவங்க யாரு? உங்களுக்கு யாரு ரொம்ப பிடிக்கும்? யார் ஹீரோ ஹீரோயின் உங்க வாழ்க்கையிலேயே?
ஆமா.
சூப்பர். அதுக்கே கிளாப் பண்ணுங்க.
அதிகரிக்கார சொல்லல, அவங்க இந்த காசு சேர்த்து வைக்கிறீங்களா? இப்போ உங்களுக்கு வயசுல ஒரு பத்துக்குள்ள தானே இருக்கும். நீங்க நல்லா சேர்த்து வச்சு அம்மா கிட்ட கொடுத்தா எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க, அப்பா கிட்ட கொடுத்தா எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க. பாரு, எல்லார்ட்டையும் சொல்லுவாங்களா போய் என் புள்ள கொடுத்துச்சு, என் பையன் கொடுத்தா சொல்லுவாங்களா? அதை நீங்க பண்ணலாமா? அதுக்கப்புறம் எல்லாம் சொல்லிட்டாங்க. இவங்க இவங்க உங்களுக்காண்டி பண்றாங்கல்ல, நீங்க திருப்பி என்ன பண்ண போறீங்க இந்த இந்த சமுதாயத்துக்கு? Thank you சொல்றது இவங்க சொல்லிருங்க. இந்த சமுதாயம் சமுதாயம்னா என்ன? நம்மளை சுத்தி. நான் சில இது மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன், சரியா? போனை ரொம்ப யூஸ் பண்ணாதீங்க. எல்லாருக்கும் பழக்கம் இருக்கா? இல்லைன்னா சொல்லிட்டு வீட்டுல போயிட்டு பண்ணக்கூடாது, சரியா? இருக்கு. ஏன்னா நான் டிஎன் கவுன்சிலர் தான் ஒர்க் பண்றேன். உங்களை மாதிரி பிள்ளைங்க பார்க்கணும் என்னோட வேலையே இப்போ, சரியா? எல்லாரும் யூஸ் பண்றீங்கன்னு தெரியும். பட் அது என்ன பண்ணணும்? கொஞ்சம் குறைச்சிக்கணும், கொஞ்சம் குறைச்சிக்கணும், சரியா? நல்லா படிக்கணும், நம்மளை பாத்துக்கணும், பத்திரமா இருங்க, சேஃபா இருங்க. அதோட எல்லாரும் என்ன பண்ணணும்? என்னது அடிங்க, தைரியமா இருக்கணும், சரியா? நல்லா போல்டா வரணும். நாளைக்கு இப்ப இவங்க எல்லாம் பாத்தீங்கல்ல, நாளைக்கு நீங்க எல்லாம் இங்க வந்து உங்க ஸ்கூலுக்கு வர பிள்ளைங்க, இந்த வேற எங்க இருக்க பிள்ளைங்களுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணணும். பண்ணுவீங்களா? பண்ணீங்கன்னா அதுதான் உண்மையான கிரெடிட். நம்ம இவங்க ஏதாவது காசு கொடுக்க போறோமா? காசு கொடுக்க போறோமா? இதே மாதிரி உதவி நீங்களும் பண்ணுவீங்களா? எல்லாருக்கும் ஆல் the best, வாழ்த்துக்கள்.